பத்து இன்ச்சு முறுக்கு மந்த்ரா கடலை எண்ணெயில நானே பண்ணுது ஒரு சேலஞ்ச். உங்களால இந்த மாதிரி முறுக்கு செய்ய முடியுமா? மந்த்ரா கடலை எண்ணெயில முறுக்கு செஞ்சு பாருங்க. ஓகே?
உடனடியாக போர் நிறுத்தத்தை அமல்படுத்த வேண்டும் என்று லெபனான் பிரதமர் கூறியதை அடுத்து நிச்சயமாக போர் நிறுத்தத்திற்கு ஆதரவாக இருக்கிறோம் என அமெரிக்க பாதுகாப்புத்துறை செய்தி தொடர்பாளர் நேற்று தெரிவித்தார். இந்த சூழலில் இஸ்ரேல் மற்றும் லெபனான் பிரதமர்களிடம் பேசியதாகவும் இஸ்ரேலுக்கும் ஹிஸ்புல்லாவுக்கும் இடையிலான போரை முடிவுக்கு கொண்டுவர அந்நாட்டு அரசாங்கங்கள் ஏற்றுக்கொண்டுள்ளன எனவும் Joe Biden அறிவித்துள்ளார். ஆனால் இஸ்ரேலுக்கும் ஹமாஸுக்கும் இடையே நடந்து வரும் சண்டைக்கு போர் நிறுத்தம் பொருந்தாது என்றும் அடுத்த இரண்டு மாதத்திற்குள் லெபனான் மற்றும் இஸ்ரேலில் முழு அமைதி நிலவும் என்றும் அவர் தெரிவித்தார். ஹிஸ்புல்லாவோ அல்லது பிற பயங்கரவாத அமைப்புகளில் மீதம் இருப்பவர்களோ இஸ்ரேலின் பாதுகாப்பிற்கு மீண்டும் அச்சுறுத்தலை ஏற்படுத்துவதை அனுமதிக்க முடியாது என Joe Biden எச்சரித்தார். போர் நிறுத்த ஒப்பந்தத்தை ஹிஸ்புல்லா மீறினால் இஸ்ரேல் மிக கடுமையாக பதிலளிக்கும் என இஸ்ரேல் பிரதமர் நெதன்யாகுவும் எச்சரித்துள்ளார். ஹிஸ்புல்லாவை தொடர்ந்து ஹமாசுடன் நடந்து வரும் சண்டையும் ஒரு முடிவுக்கு கொண்டுவரப்படும் என இஸ்ரேல் மக்கள் எதிர்பார்த்து காத்திருக்கின்றனர்.